வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிராக மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு நாம் தமிழர் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வந்த மத்திய அரசுக்கு தமிழ்நாட்டில் எதிர்ப்பு வலுத்து வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் இஸ்லாமிய இயக்கத்தினர் வக்ஃபு திருத்த சட்டம் கொண்டு வந்த மத்திய அரசை கண்டித்து தொடர்ந்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். அந்த வகையில் மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு நாம் தமிழர் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் மணி செந்தில், மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தமிழன் காளிதாசன், மாநில சுற்றுச்சூழல் பாசறை துணை செயலாளர் காசிராமன் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் கலந்து கொண்டு வக்ஃபு சட்டத்திற்கு எதிராக மத்திய அரசை கண்டித்து பேசினர். இதில் கட்சி தொண்டர்கள் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.